அனைத்து துலாம் ராசி அன்பர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல வந்து நீங்கள் உங்களுக்காக வாழ்கிறத நீங்கள் பழகிக்கங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப சிரமம். அதுலேருந்து ஏன்னா உங்களுக்கு அடிப்படை குணத்துலேருந்து நீங்கள் வந்து மாற முடியாது. அதை முதல்ல நீங்கள் வந்து மாற்றிக்குங்க. என்னதான் நம்ம வந்து நல்ல விஷயங்களை செஞ்சாலும் இல்லை ஒருத்தருக்கு தேவையான விஷயங்கள் நம்ம பண்ணி கொடுத்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு கெட்ட பேர் தான் வந்திருக்கும். சரிங்களா? அது உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தெரிஞ்சிருக்கும். அப்படி இது வரைக்கும் எங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, ஏன் செஞ்சீங்க, எதுக்கு செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். இதுக்கெல்லாமே காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு உண்மையை வந்து மறைக்கிறதுக்கு தெரியாது. நீங்கள் வந்து ஒரு திறந்த புத்தகம். இந்த திறந்த புத்தகத்து மூலியம், திறந்த புத்தகம்னா யார் வேணாலும் உங்களை படிச்சுக்கலாம். அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து வெளிப்படும். அந்த வெளிப்படுற நேரத்தில் அது காமிச்சு கொடுத்துரும். அப்போ உங்களை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி எல்லாமே வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. தொழில் சிறப்பான நிலை இல்லைங்க, பழக்க வழக்கங்களை பாதிப்பு, சொந்த பந்தங்களில் வந்து உங்களுக்கு பகை, தாய் தரத்திலிருந்து உங்களுக்கு வந்து பகை, எல்லாமே உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நடந்திருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு இனி உங்களுக்கு அப்படி இருக்காது. சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா, இனிமேல் நீங்கள் உங்களுக்காக வாழ போகிறீங்க, உங்களுக்காக நீங்கள் படிக்க போகிறீங்க, உங்களுக்காக நீங்கள் தொழில் பார்க்க போகிறீங்க, எல்லாமே உங்களுக்காக வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் உருவாகும், மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ நல்ல கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். படிப்பில் வந்து மந்தமாக இருந்தவங்களுக்கு படிப்பு நல்லபடியாக வரும். ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு முடிவு வரும். அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அரசியல் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆண்டாக வந்து இந்த ஆண்டு கண்டிப்பாக அமையும். தந்தை வழி சொத்துக்கள், தாய் வழி சொத்துக்கள் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கும். அது மூலியமா உங்களுக்கு ஆதாயம் வந்து கிடைக்கும். பேங்க்ல லோன் போட்டு தந்தை வழி தாய் வழி சொத்துக்கள் மூலியமா உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவங்க மூலியமா உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நல்ல நல்ல நபர்களுடைய அறிமுகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் உங்க மேலே வச்சிருந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் கண்டிப்பாக காப்பாற்றுவீங்க. அதுக்கான காலகட்டங்கள் எல்லாமே இருக்கு. கணவன் மனைவி அந்யோன்யம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் வந்து மனைவி அழைச்சிட்டு நீங்கள் போகிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். குழந்தைகளுக்காக பூர்வீக சொத்துக்களை உருவாக்கலாம். இல்லை குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ரெண்டாவது குழந்தை எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாவது குழந்தை கிடைக்கும்.
நல்ல தூக்கம் இல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தூக்கம் வந்து இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக தான் இருக்குது. ஆனால் உங்கள் அடிப்படை குணத்தை உங்களுக்காக நீங்கள் வாழலை அப்படின்னா இது எதுவுமே வந்து உங்களுக்கு அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். வர்றது எல்லாத்தையுமே நீங்கள் மற்றவங்களுக்கு நீங்கள் மாற்றி டைவர்ட் பண்ணி விட்டு மாற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. உதாரணத்துக்கு ஒரு இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா லாஸ்ட் 2 பேரில் நீங்கள் வந்து இருக்கிறீங்க. கூட இருக்கக்கூடிய நபர் அவங்களுடைய கஷ்டத்தை வந்து சொல்லிட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் விட்டு கொடுத்துட்டு வந்துடுவீங்க. இது நல்ல கம்பெனி தான், என்னை வந்து நான் பார்த்துக்க தெரியும், எனக்கு எல்லா விதமான திறமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலம் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால உங்களுக்காக நீங்கள் வந்து வாழ்ந்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப வந்து இப்போதைக்கு அவசியமானது. பணம் பற்றாக்குறை வந்து இது வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கும். கடன் பிரச்சனை வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். யாராவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாமீன் போட்டு நீங்கள் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களுடைய டார்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு நிவர்த்தியாகும், பரிபூர்ணமாக வந்து நிவர்த்தியாகும். ஏன்னா உங்க வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் 3 கிரகங்களுடைய பயிற்சிகளும் வந்து உங்களுக்கு இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால பயப்பட வேண்டியதில்லை. இது வரைக்கும் உடம்புலும் மனசுக்கும் உயிருக்கும் ஏதாவது ஒரு பயம் வந்துருமோ, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. உயரமான இடங்கள்லேருந்து நடக்கும் பொழுது, படியிலிருந்து கீழே இறங்கும் பொழுது, ஈரமான இடங்களை நடக்கும் பொழுது, ரொம்ப ரொம்ப பைக்கை வந்து ஸ்டாண்டு போடும் பொழுது கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். காரணம், பாதம், கால், இடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் அடிபடுறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. செரிமான கோளாறுகள் வந்துட்டு இருக்கும். காலையில் நேரத்தில் வந்து தொண்டையில் வந்து சளி கட்டும். அதை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா மறுநாள் காலையில் உங்களுக்கு வந்து தொண்டையில் வந்து சளி கட்டும். இது வந்து அதிகப்படியான உடம்பு உஷ்ணத்தினால வரக்கூடிய விஷயம். எதனால உஷ்ணம் உருவாகுது அப்படின்னா நீங்கள் வந்து சரியாக தூங்குறது இல்லை, உங்கள் உடம்ப நீங்கள் வந்து பார்த்துக்கிறது இல்லை, இதனால இந்த பிரச்சனைகள் இதில் இருக்குது. உணவுக்கும் தூக்கத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் இது வரைக்கும் கொடுத்துருப்பீங்க. அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் வந்து கொடுக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. இடமோ சொத்தோ பூமியோ ஏதாவது ஒரு இது இந்த 2025 கடைசிக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு டாக்குமெண்ட்ல நீங்கள் வந்து சைன் பண்ணிடுவீங்க. நல்ல விஷயத்துக்காக தொழில் தொடங்குவீங்க. தொழில் தொடங்குவதற்கான பொருளாதாரம் உங்களுக்கு நல்லபடியாக வரும். அதை வச்சு நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கங்க. இது எல்லாமே வந்து உங்கள் அடிப்படை குணத்திலிருந்து மாற்றினா மட்டும்தான் இது வந்து நடக்கும். உங்களுக்காக நீங்கள் வாழலை அப்படின்னா மனைவியே இப்போ உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாயிரும். நீங்கள் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க.